Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்தில் அமாவாசையானது வருது. ஸோ அமாவாசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய ஒரு நாள் கிடையாது. அமாவாசைங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கக்கூடிய நாள். இந்த நாள் அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசலில் நிற்பாங்க. அவங்களுடைய பசி தீக்கிறதுக்கு எள்ளும் தண்ணீரும் அவங்களுக்கு இறைக்கணும். அப்படி இறைச்சாதான் அவங்க மனசு குளிர்ந்து நமக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் தொட்டது எல்லாமே வெற்றி ஆகுவதற்கு மெயினாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் தேவை. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் எதையும் நம்மளால் சாதிக்க முடியாது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் பெறாமல் இருந்தால் அது சாபமாக மாறும். அதுதான் நம்ம வாழ்க்கையில் பெரிய பாதிப்பாக மாறும். அப்படி பாதிப்பாக மாறுச்சுன்னா நம்ம தொட்ட காரியம் எல்லாமே நமக்கு தொடங்காமல் போகும். அதனால தான் திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, இந்த மாதிரிலாம் தடைகள்லாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஏற்படுது. இந்த தடைகள் ஏற்படுறவங்களாம் நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்யாமல் இருந்திருப்பீங்க. ஸோ இனி அந்த தவறை செய்யாதீங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை இருக்கிறதுலே சிறந்த ஒரு அமாவாசை. ஆமாங்க, நாளை நாள் வரக்கூடிய இந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்பான அமாவாசையாக சொல்லப்படுது. சாஸ்திரத்திலே இந்த அமாவாசை சிறப்பானதாக குறிப்பிடப்படுது. இந்த அமாவாசையில் பல முக்கியமான தலங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கூட்டங்கள் இருக்கும் திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு. ஸோ இந்த தை அமாவாசையில் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரம் வந்து ஒன்று செய்யணும். அதுவும் அமாவாசை இரவு நேரத்தில் நாம் வந்து ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அமாவாசனாவே வந்து இருள் நிறைந்த நாள்னு நம்ம தெரியும். இந்த நாள் அன்னைக்கு நிலா வந்து வானத்தில் வந்து தெரியாது. அப்படி தெரியாது அப்படிங்கிறதுனால இது ரொம்ப மோசமான நாள் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே இது மோசமான நாள் கிடையாது. மற்ற நாட்களை காட்டிலும் இந்த பிரபஞ்சத்தில் நிறைய சக்திகளும் நேர்மையான எண்ணங்களும் இருக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி வாய்ந்த இதுதான் இந்த அமாவாசை இரவு. இந்த அமாவாசை இரவு அன்னைக்கு ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் இந்த தை அமாவாசை வந்து வெள்ளிக்கிழமை வர்றதுனால கண்டிப்பாக இந்த விளக்கை வந்து ஏற்றியே ஆகணும். ஸோ என்ன விளக்கு ஏற்றணும், அதை எப்படி ஏற்றணும், எந்த டைமில் ஏற்றணும் அப்படிங்கிறதையெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க.
பொதுவாக இந்த அமாவாசை நாளில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யக்கூடாது என்று சொல்லுவாங்க. காரணம், நமக்கு நிலவு ஒளியானது முழுமையாக மறைந்திருக்கும். மனோகாரணகனான நிலவு வெளிச்சம் இல்லாத சமயத்தில் நம்மளுடைய மனது குழப்ப நிலையில இருக்கும் என்று சொல்லப்படும். ஆனால் இந்த அமாவாசை இருட்டில் தான் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான ஒரு பரிகாரத்தையும் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்காங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரி சொன்னாலும் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி பாசிட்டிவாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் நாளை நாள் தை அமாவாசை விட்டுறக்கூடாது. இந்த தை அமாவாசை இரவில் இருள் விளக்கி வெளிச்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு கிடைக்கிறதுக்கு விளக்கு வெளிச்சத்தில் நாளை நாள் நாம் அமர்ந்து நம்ம பிரபஞ்சத்தில் வந்து நம்ம வேண்டுதல் வந்து வைக்கணும். அப்படி அந்த வெளிச்சத்தை உண்டாக்கி அதன் மூலிமா நாம் வேண்டுதல் வைக்கும்போது அந்த வேண்டுதல் நமக்கு உடனடியாக பலிக்கும். அதற்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளைய இந்த தை அமாவாசை இரவு ஒரு விளக்கை ஏற்றி வைத்து நம்மளுடைய பிரார்த்தனைகளை சொல்லி இறைவனிடம் முறையாட வேணும். எப்படி முறையாட வேண்டணும், முறையிடணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை இரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்ற வேண்டிய அந்த விளக்கை பற்றி இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அமாவாசை அன்னைக்கு ஃபஸ்ட்டு காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திதி தர்ப்பணம்லாம் கொடுத்துடணும். மாலையில் அவங்களுக்கு தேவையான விளக்குகள் ஏற்றி திரும்ப அவங்களுக்கான பூஜைகள் வந்து செய்யணும். மதிய வேளையில் படையல் ரெடி பண்ணி அந்த படையலை அவங்களுக்கு படைத்து காகத்துக்கு எடுத்து வைக்கணும். காலையில இருந்து மாலையில் வரைக்கும் இந்த மாதிரி முன்னோர்களுக்கு உகந்த வழிபாடுகள்லாம் செய்துட்டு இரவு வேளையில தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் வந்து செய்யணும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி அதிக நேரம்லாம் ஆகாது. ஒரு இருபது நிமிடம் இல்லைனா வந்து மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம் மட்டும்தான் ஆகும். அந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்திடலாம். அதே போல் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த டைம்னு ஒன்று இருக்குது. அந்த டைமில் செய்தால் மட்டும்தான் இந்த பரிகாரம் நமக்கு பலிக்கும். அதனால் அந்த டைமை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அமாவாசை இரவு நேரத்தில் தான் இந்த விளக்கை வந்து ஏற்றணும். அதனால் அமாவாசை இரவை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அமாவாசை இரவு எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் இந்த மாதிரி பரிகாரம் வந்து செய்யலாம். ஆகவே இந்த விளக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை இரவு, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே வந்து ஏற்றலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இரவு எட்டு மணியிலிருந்து பதினோரு மணிக்கு வரையும் நீங்கள் செய்யலாம். பதினோரு மணிக்கு முன்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யணும். பதினோரு மணிக்கு பின்பாக செய்யக்கூடாது. அதனால் எட்டு மணியிலிருந்து இரவு பதினோரு மணிக்கு முன்பாக எந்த நேரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வீட்டில் வந்து நீங்கள் விளக்கை ஏற்றலாம். அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கை வந்து வீட்டில் நீங்கள் இந்த டைமில் ஏற்றலாம். ஸோ நாளை தினம் இந்த தை அமாவாசை வழிபாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த பிரபஞ்சத்தில் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதலும் பலிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
சரி, நாளை இரவு விளக்கேற்ற என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒரு பெரிய தாம்பழத்தட்டு, கொஞ்சமாக பச்சரிசி, ஒரு ரூபாய் நாணயம், ஒரு அகல் விளக்கு, அந்த அகல் விளக்குக்கு தேவையான நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி, இதெல்லாமே வந்து தேவைப்படும். ஸோ இந்த விளக்கு ஏற்ற உங்களுடைய வீட்டு வெட்ட வெளியான பகுதியை தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீட்டுடைய வாசல் படி, உங்கள் வீட்டுடைய பால்கனி, இல்லை உங்கள் வீடு மொட்டை மாடியாக இருந்தால் மொட்டை மாடி, அந்த மாதிரி இடம் வந்து சூஸ் பண்ணிக்கணும். மொத்தத்தில் வெட்ட வெளிச்சத்தில் இருட்டாக இருக்கிற இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கணும். அமாவாசை இருட்டானது நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கில் வந்து படணும். அந்த மாதிரி ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு பால்கனி, மொட்டை மாடி, வெளியில் தோட்டம், பின்பக்க தோட்டம், இந்த மாதிரி எந்த இடத்த தேர்ந்தெடுத்தாலும் சரிதான். வீட்டுக்கு வெளியே கூட விளக்கேற்ற இடம் இல்லை, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறோம் என்றால் ஜன்னல் பக்கமாக ஒரு டேபிள் போட்டு ஜன்னல் வழியாக இருட்டு உள்ளே வரக்கூடிய இடத்துல இந்த விளக்கை வந்து ஏற்றலாம். ஆனால் மொத்தத்தில் அமாவாசையுடைய இருள் வந்து தெரியணும், அந்த மாதிரி இடத்துல விளக்கு ஏற்றணும். ஸோ நம்ம எந்த நேரத்தில் விளக்கு ஏற்றுறோமோ அந்த நேரத்தை வந்து சூஸ் பண்ணி அந்த நேரத்தில் பொருட்கள்லாம் எடுத்துக்கொண்டு நீங்கள் பரிகாரத்தை வந்து உங்களுடைய வீட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். முதல்ல ஒரு தாம்பழத்தட்டை கீழே வைத்து கொள்ளுங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை போடுங்க. அந்த பச்சரிசிக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயத்தை வைங்க. அந்த ஒரு ரூபாய்க்கு மேலே மண் அகல் விளக்கை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துடுங்க. கும் இருட்டில் நீங்கள் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய இந்த விளக்கு பிரகாசமாக அந்த இடத்துல எரியும். அந்த தீபச்சுடருக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து உங்களுடைய கஷ்டத்தை மனதார வந்து இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லுங்க. மெயினாக உங்கள் குலதெய்வத்துடைய பேரை சொல்லி குலதெய்வத்தோட சொல்லுங்க. ஸோ முன்னோர்களை நினைத்தும் நீங்கள் சொல்லுங்கள். மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விளக்கை ஏற்றுனதுக்கு பின்னாடி உங்கள் குறைகளை மனசார வந்து சொல்லணும். அது யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம். பத்திலிருந்து ஒரு பதினைந்து நிமிடம் உங்களுடைய பிரார்த்தனையை வைத்தாலே போதுமானது. அதன் பிறகு அந்த விளக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மணி நேரம் எரிந்தாலும் தவறு கிடையாது. அப்படியே எரியிற மாதிரி எரிந்துக்கிட்டே இருக்கட்டும். உங்களுடைய வேண்டுதலை நிறைவு செய்து கொள்ளுங்க. அதாவது அந்த பத்துலேருந்து பதினைந்து நிமிடத்துக்குள்ளே சொல்லி நிறைவு செய்து கொள்ளுங்க. அவ்வளவுதான், வழிபாடு முடிந்தது. ஸோ அந்த விளக்கு எரிந்து முடிந்த பிறகு மறுநாள் காலையில் சனிக்கிழமை வந்து நீங்கள் எடுத்து வைத்து கொள்ளலாம். மறுநாள் வரைக்கும் அந்த விளக்கு வந்து அதே இடத்துலையே இருக்கட்டும். மறுநாள் அந்த தட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசியை காக்கைகள் இல்லைன்னா குருவிகளுக்கு போட்டு விடுங்க. இந்த தை அமாவாசை திதி இரவில் இந்த அடர் இருட்டில் தீப ஒளியில் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் அந்த விளக்கு எரிந்து முடிவதற்குள் நிறைவேறும் என்பது ஒரு நம்பிக்கை. இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய அமாவாசைக்குள்ளே நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஆனால் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதலை எந்த மனசஞ்சலமும் இல்லாமல் இது நடந்தே தீரணும் என்று ரொம்ப பாசிட்டிவோடு வைங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். குறிப்பாக ஏதாவது ஒரு கோரிக்கையை வைத்து இந்த விளக்கை ஏற்றி பாருங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். விளக்குக்கு கீழே வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து சுப செலவுகளுக்கு வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் இந்த பரிகாரம் செய்வது நமக்கு நிறைய நன்மைகளை தரும் என்ற ஒரு இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த அமாவாசை இருட்டில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த மாதிரியான பரிகாரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இதை பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் இந்த பரிகாரம் செய்து அமாவாசையில் அருள் வந்து பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.